வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். ஆத்திச்சூடி வரிசையில் இணக்கம் அறிந்து இணங்கு. இணக்கம் அறிதல் அப்படின்னாக்கா நம்ம வந்து முன்கூட்டியே ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கணும். சேரக்கூடிய இடம் சரியான இடம் தானா, நல்லவர்களா, நம்ம பழக போகிறோம், பழகின கடைசியில் விட்டு பிரியதல் ரொம்ப கஷ்டம், பேய் கூட பழகினாலும் பிரிய முடியாது அப்படின்னு பழமொழியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு நண்பர் ஒரு தீய செயல் சொ செஞ்சிட்டாக்கா அது வந்து அவர் தவறாக செஞ்சிட்டாரு, அவரை செய்யக்கூடிய ஆள் இல்லைன்னு நம்மளே சமாதானம் பண்ணிக்குவோம். அவர் வேண்டுமென்றே செஞ்சிருந்தா கூட நம்ம சாக்கு போக்கு சொல்லுவோம். அதாவது நம்ம நடைமுறை வாழ்க்கையிலேயே பார்க்கலாம். நம்மளுக்கு பிடித்தமான நடிகரோ அரசியல்வாதியோ ஏதாச்சும் ஒரு தீய செயலை செஞ்சிட்டாக்கா நம்மளே சமாதானம் பண்ணிக்குவோம். அவர் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் இல்லை, விதிவசத்தால் செஞ்சிட்டாரு, வேணும் பழி சொல்கிறாங்க, அவர் செஞ்சது நல்லதுன்னு நினச்சி செஞ்சார், ஆனால் தீயதாக போயிடுச்சு அப்படின்னெல்லாம் அவங்கவுங்களே ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்குவாங்க. காரணம், நம்ம வந்து சரியான கோணத்தில் நடுவுநிலையோடு பார்க்கறதில்ல. நம்ம தலைவராக இருந்தாலும் சரி, அதாவது தமிழரோட பண்பாடு மாண்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்னது தமிழர் பண்பாடு. தவறு செய்தவர் இறைவனாக இருந்தாலும் அது தவறுன்னு சொல்லக்கூடியவங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ சாதாரண ஒரு நட்பு அல்லது தெரிஞ்சவங்க உறவினர்கள் அப்படின்னாவே நம்ம அவங்க தப்பு செஞ்சினாக்கா உடனே நம்மளே ஒரு சாக்கு சொல்லிக்குவோம். அதனால தான் நம்ம வந்து முதல்ல ஒரு பழகிறதுக்கு முன்னாலேயே நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு பழகணும். ஏன்னா நட்பில் ஊரா நட்பு, தீ நட்பு எல்லாமே உண்டு. அதனால் நம்மளுக்கு வந்து நட்பு பாராட்டுறதுக்கு முன்னால் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு சேரலாமா வேண்டாமா அப்படின்னு பார்க்கணும். இது சாதாரண ஒரு சாமானியர்கள்லேருந்து நாட்டை ஆளக்கூடிய கூட்டணி மட்டுமே நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். தேர்தல் வரப்போகுது, அதில் நீங்கள் அதுக்குரிய விடையை காணலாம். நன்றி, வணக்கம்.